மனித பிறப்பு ஒரு தற்செயல் நிகழ்வு என்று நினைப்பது தவறு என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். மனித பிறப்பு முயற்சியின்றி அடையப்படுகிறது என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் தவறு. நமது பிறப்பு, நமது பெற்றோர் மற்றும் நமது அனைத்து கர்மங்களும் நாமே தேர்ந்தெடுத்தவை. அது பிறப்பதற்கு முன்பே தீர்மானிக்கப்பட்ட ஒரு வழியில் நடந்தது என்றும் அவர்கள் விளக்குகிறார்கள். அதாவது நமது பிறப்பு, வளர்ச்சி மற்றும் நமது வாழ்க்கை செல்லும் விதத்திற்கு நாமே முழு பொறுப்பு. அதாவது ஒவ்வொரு நபரும் இந்த பூமியில் தனது வருகைக்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்துவிட்டார்கள். பிறப்பு தொடர்பான அனைத்து விஷயங்களையும் பிறக்காமல் நாம் எப்படி செய்ய முடியும் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அதற்கு சுய தேர்வுதான் காரணமா? இதை எப்படி செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிய முயற்சிக்கிறீர்கள் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கு பதிலை தரும். இதில் உள்ள தத்துவ சிந்தனையை ஆராய்வோம். கேட்டு பார்த்த பிறகு அதை நீங்களே புரிந்து கொண்டு அனுபவிக்க முயற்சிப்பீர்கள் என்று நம்புகிறோம். மறுபிறப்பு தொடர்பான முடிவு முந்தைய வாழ்க்கையில் வேதங்கள், உபநிடதங்கள், புத்த மத நூல்கள், சூஃபி தத்துவம் மற்றும் பல தத்துவ மற்றும் ஆன்மீக படைப்புகளில் ரகசியமாகவும் தெளிவாகவும் விளக்கப்பட்டுள்ளது என்று அறிஞர்கள் கூறியுள்ளனர். சாமானிய மக்களுக்கு எளிதில் புரியும் மொழியில் இது போன்ற விஷயங்களை விளக்குவதற்காகவே துறவிகள் பல்வேறு வடிவங்களில் பிறந்தார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். வேமநாத், துளசிதாஸ், கபீர், சுரதாஸ், அப்துல் ரஹீம், துக்காராம், நாமதேவ், சைதன்ய மகாபிரபு போன்ற துறவிகள் மற்றும் மகான்கள் அவர்களின் போதனைகளில் பக்தி, தத்துவம், அறிவு மற்றும் பற்றின்மை ஆகியவை தேங்காய் நீர் மிகவும் இனிமையானவை என்பதை மிகத் தெளிவாக புரிந்து கொள்கிறீர்கள். பல வடிவங்களில் அல்லது குணங்களில் தோன்றும் ஒருவர் ஒன்றாக தோன்றுகிறார், ஆனால் ஒரு நபர் வெவ்வேறு குணங்களில் தோன்றுகிறார் என்ற தத்துவத்தை நீங்கள் இப்போது கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஏகம் சத்விப்ரஹா பகுதாவதந்தி என்ற ஒரு பழமொழி எங்களிடம் உள்ளது. அதாவது அறிஞர்கள் ஒரே உண்மையை பல வழிகளில் பார்க்கிறார்கள். அந்த ஒற்றுமையின் பன்முகத்தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள முடிந்தால் உங்கள் வாழ்க்கை வாழைப்பழத்தை உரிப்பது போல உங்களுக்கு எளிதாக தெளிவாகிவிடும் என்று சிந்தனையாளர்கள் கூறுகிறார்கள். இது அந்த சிந்தனையை நோக்கிய எங்கள் பயணம். இருப்பினும் அடிப்படை விஷயம் என்னவென்றால், இந்த பயணம் இப்போது நாம் தேர்ந்தெடுத்த ஒன்றல்ல. நமக்குள் இருக்கும் வாழ்க்கை, அதாவது ஆன்மா, அதை முன்கூட்டியே தேர்ந்தெடுத்துள்ளது. நாம் பிறந்தவுடனேயே அந்த உணர்வை இழந்து விடுகிறோம். அதனால்தான் நம்மை மீண்டும் அறிய ஆழமாக சிந்திக்க வேண்டும். இதன் சாராம்சம் என்னவென்றால், நாம் அதை அறிந்து புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை முறையை மேம்படுத்த முடியும். பூமியில் உள்ள அனைத்து வகையான மதங்களிலும் தர்மத்திலும் இந்த சுய அறிவு, பிறப்பின் மர்மம் பற்றிய குறிப்புகள், நீண்ட விவாதங்கள் மற்றும் தரமான விவரங்கள் உள்ளன. இவற்றை சாதாரண மக்களுக்கு அணுகக்கூடியதாக மாற்றும் பொறுப்பை யார் ஏற்றுக்கொண்டார்கள்?
யோகிகள் தங்கள் தவத்தின் மூலம் அந்த உயர்ந்த உண்மையைக் கண்டனர். அவர்கள் கண்டதை எழுதி தங்கள் சீடர்களுக்கு விளக்கினர். மேலும் அந்த அறிவு பூமியின் நான்கு
திசைகளுக்கும் பரவும் வகையில் பொருத்தமான ஏற்பாடுகளைச் செய்தனர். அடிப்படை கொள்கை என்னவென்றால், ஆன்மாவின் மறுபிறப்பு தற்போதைய வாழ்க்கையின் கர்மாவாலும் தற்போதைய வாழ்க்கையில் அவர்களின் அறிவு வளர்ச்சியாலும் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே பூமியில் உள்ள அனைத்து மத நூல்களிலும் தற்போதைய வாழ்க்கை கடந்த கால ஆசைகளின் விளைவாகும் என்று கூறப்படுகிறது. அதை சற்று எளிதாக்க ஒரு தனிநபரின் அடிப்படையில் இந்த விளக்கத்தை தொடர்வோம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் பிற உறவுகள் அனைத்தும் உங்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அவை வெவ்வேறு வடிவங்களில் தொடர்கின்றன. வங்கி புத்தகத்தில் பக்கம் நிரம்பியிருந்தால் அடுத்த பக்கத்தில் அந்த தொகை முன்னோக்கி எடுத்துச் செல்லப்பட்டதாக அச்சிடப்பட்ட பிறகு அடுத்த பரிவர்த்தனைகள் அச்சிடப்படும். இதை இப்படி நினைச்சு பாருங்கள். அதாவது நீங்கள் மாத சம்பளமாக என்ன போட்டீர்கள், நீங்கள் டெபாசிட் செய்தீர்கள், நீங்கள் திருப்பிச் செலுத்தீர்கள், வட்டியாக என்ன பெற்றீர்கள், சேவை கட்டணமாக நீங்கள் கழித்தீர்கள், அனைத்தும் தொடர்கின்றன. கடந்த கால வாழ்க்கையின் திரட்டப்பட்ட பாவங்கள், புண்ணியங்கள், துக்கங்கள், ஆசைகள் மற்றும் இணைப்புகளும் தற்போதைய வாழ்க்கைக்கு மாற்றப்படுகின்றன. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு உறுப்பு வந்து உங்களிடம் ஒட்டிக்கொள்கிறது. அதைப் பற்றிய முன் அறிவு உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆன்மா எப்போதும் அது விரும்புவதைப் பெறும். அதாவது இது ஒரு வரைபடம். எனவே இந்த பிறப்பு தானாகவே நடந்த ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது வேண்டுமென்றே நடந்தது. இல்லையெனில் இயற்கையின் விதிகளின்படி விதை புலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிறந்தது. இந்த வயல் விதையின் நீதியும் ஒரு திட்டம் என்று தத்துவவாதிகள் கூறுகிறார்கள். ஒரு வார்த்தையில் இது ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதால் வாழ்க்கை பிறக்கிறது என்பதும் ஒரு முன்கூட்டிய யோசனை. எனவே நீங்கள் இங்கு வருவதற்கு முன்பு எங்கே இருந்தீர்கள்? அதற்கு முன்பு நீங்கள் வேறு எங்காவது இருந்தீர்களா? அதற்கு முன்பு நீங்கள் வேறு எங்காவது இருந்தீர்களா? பூமியில் பிறப்பதற்கு முன்பு உங்கள் இருப்பு என்ன? நீங்கள் எப்போதாவது இதை பற்றி யோசித்திருக்கிறீர்களா? அல்லது எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் ஏதேனும் மத அவதாரங்களில் வாழ்ந்திருக்கிறீர்களா என்பது பற்றி நான் இன்னும் கொஞ்சம் அறிவுபூர்வமாகச் சொல்லட்டும். அதைச் செய்ய முயற்சி செய்யுங்கள். இந்த படைப்பில் இடம் மற்றும் காலத்தை கடந்த ஒரு இடம் இருக்கிறது என்று நீங்கள் நம்பினால் அது ஆழ்நிலை காரண உலகம் என்று அழைக்கப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இருப்பினும் பூமியில் இருப்பது போன்ற உடலுடன் பிறப்பு இல்லை. அது எல்லைகள் இல்லாத ஆற்றல் களம். அங்கு நீங்கள் ஒரே ஒரு ஆற்றல், ஒரே ஒரு உணர்வு. உடலின் வெளிப்புற உணர்வு இல்லாமல் ஆழ்நிலை உணர்வு ஆற்றல் நிலை இல்லை.
பயம், சந்தேகம், ஈகோ இல்லாத ஒரு இடம் இருக்கிறது. இருப்பதெல்லாம் முடிவில்லா அமைதி மற்றும் அன்பு மட்டுமே. அங்கு ஆற்றல், நீங்கள் தனித்தனியாக இல்லை, எல்லாம் அத்வைதம். நீங்கள் மூல ஆற்றலுடன் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த மூல ஆற்றலுக்கு, அந்த ஆதிகால ஆற்றலுக்கு, அந்த நிலையான ஆற்றலுக்கு, கடவுள், பரிபூரணம், அகண்டத்திற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் எல்லாம் ஒன்றுதான். நீங்கள் அந்த எல்லையற்ற அத்வைத ஆற்றலாக இருக்கும்போது வேறுபாடுகளுக்கு இடமில்லை. நீங்கள் அந்த முழுமையான உணர்வில் ஒன்றிணைக்கப்படுகிறீர்கள். பசி, தாகம், வலி, ஆசைகள் எதுவும் இல்லை. உங்கள் இருப்பை நீங்கள் அனுபவித்தால், அதாவது நீங்கள் எல்லையற்றவர், நித்தியமானவர், அழியாதவர். அங்கிருந்து நீங்கள் பல உயிர்களை பயணித்திருக்க வேண்டும். எத்தனை முறை நீங்கள் மரணத்தை அனுபவித்திருக்கிறீர்கள்? அந்த பயணங்கள் ஒவ்வொன்றிலும் நீங்கள் எத்தனை அனுபவங்களை அனுபவித்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இந்த நிகழ்கால பரிபூரணத்தில் உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தால், மீண்டும் புதிதாக ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்ற உங்கள் உள் அழைப்பை கேட்க முடிந்தால், உங்களைப் பற்றிய மற்றொரு அம்சத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உணர்வு தொடர்ந்து புதியதாக இருக்க வேண்டும் என்றால், அது குவிந்து கிடக்கும் அனுபவங்களின் தொகுப்பிலிருந்து சாத்தியமாகும். தத்துவ ஞானிகளின் போதனைகளின் சாராம்சம் வளர்ச்சியடைவது, நனவின் இயல்பு வளர்வது. வளர்ச்சி என்பது புதிய அனுபவங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதையும் அவற்றுடன் ஒன்றிணைவதையும் அவற்றை அனுபவிப்பதையும் குறிக்கிறது. எனவே ஆன்மா மறுபிறவிக்காக உருவாக்கும் திட்டம் அதன் நனவை புதிய பிணைப்புகளை நோக்கி திருப்பி புதிய பிறப்பை எடுக்கத் தூண்டுகிறது. ஒரு புதிய பயணத்தை தொடங்குவதற்கு முன் அது கடந்த பிறப்பின் கணக்குகளை சரிசெய்கிறது. அதனால்தான் அந்த கணக்குகளில் ஆன்மா கடந்த காலத்தின் குறைபாடுகளைப் பற்றி சிந்தித்து அடுத்த பிறவியில் அவற்றை சரி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை கருதுகிறது. இந்த வழியில் இந்த பிரபஞ்சத்தில் ஆன்மாவின் பயணத்திற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆன்மா அந்த மிகவும் அமைதியான தெய்வீக உலகத்தை விட்டு வெளியேறி மீண்டும் பிறக்க விரும்புவதற்கு பின்னால் உள்ள காரணம் என்ன என்று சொல்ல முடியுமா? ஏனென்றால் ஆன்மா எப்போதும் எந்த குறைபாடும் கவலையும் நம்பிக்கையும் இல்லாத நித்திய அமைதியிலிருந்து விலகி இந்த அமைதியற்ற உலகத்திற்கு வர விரும்புகிறது என்று ஏன் கூறப்படுகிறது? அதுதான் நாம் முன்னர் குறிப்பிட்ட உள் அழைப்பு. ஆன்மாவிற்குள் இருக்கும் நனவின் ஓட்டம் புதிய அனுபவங்கள் மற்றும் முன்னேற்றங்களின் பாதைகளில் பயணித்து புதிய உணர்வுகளை சேகரிக்கிறது. புதிய அனுபவ வடிவங்கள் ஆன்மாவின் நனவு விரிவடையும் இடமாகும். அமைதியில் வாழ்வதில் எந்த வளர்ச்சியும் இல்லை. புதிய சவால்கள் ஆன்மாவின் உள் நனவை மேலும் வளர்க்கின்றன. அடர்த்தியான இருண்ட மண்ணிலிருந்து கிழிக்கப்பட்டு முளைத்த விதை போல, நெருப்பில் எரிக்கப்பட்டு மெருகூட்டப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட தங்கத்தைப் போல, ஆன்மாவும் கஷ்டங்களின் பாதையில் நடந்து உராய்வுக்கு உள்ளாகி மேலும் மேலும் பிரகாசிக்கிறது.
சுதந்திரத்திலிருந்து எண்கள் வரை, அன்பிலிருந்து இழப்பு வரை, வெற்றியிலிருந்து தோல்வியிலிருந்து வெற்றி வரை, இணைப்புகளின் இனிமையிலிருந்து பிரிவின் துக்கம் வரை அது தெரிந்தே செய்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் வெவ்வேறு சவால்கள் இருக்கும் என்பதை அது அறிந்திருக்கிறது. ஆன்மா வலி, மகிழ்ச்சி மற்றும் கண்ணீர் துளிகளை அதன் நனவை வடிவமைக்கும் மாலையில் சேரும் முத்துக்களாக கருதுகிறது. இதனால் ஆன்மா பூமியில் பிறக்க ஆர்வமாகிறது. இவைதான் தேர்ந்தெடுத்த சூழ்நிலைகள் என்பதால் அதை அனுபவித்து எதிர்கொண்டு செழித்து வளர்கிறது. எனவே உங்கள் பிறப்பை ஒரு தற்செயல் நிகழ்வு என்று கருதாதீர்கள். உங்கள் தாய், தந்தை, உங்கள் உறவுகள், உங்கள் திறமைகள், உங்கள் மோதல்கள் அனைத்தும் அதன் திட்டத்தின் ஒரு பகுதி. உங்கள் ஆன்மா மிகவும் ஆழமாக சிந்தித்து தேர்ந்தெடுத்த பிறப்பு அனுபவங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் நல்லது, கெட்டது, பாராட்டு, நிராகரிப்பு மற்றும் வெற்றி அனைத்தையும் புரிந்து கொள்வீர்கள். அவற்றில் உள்ள மாயத்தன்மையை நீங்கள் தொடர்ந்து கவனிப்பீர்கள். ஆன்மா தேர்ந்தெடுத்த உடலில் அந்த உடலை வைத்து ஆன்மா மேற்கொள்ளும் பயணம் இது. இல்லையெனில் பயணம் முடிவற்றது. இந்த முடிவற்ற பயணத்தின் ஆரம்பம் மிகவும் திடமானது, மிகவும் நுட்பமானது, மிகவும் நுணுக்கமானது. கடந்த கால வாழ்க்கையில் அறியாமை மற்றும் பயம் காரணமாக அந்த நாளின் உணர்வு பயணித்த பாதைகளை அது நினைவில் கொள்கிறது. அது ஒரு கண்டிப்பான மதிப்பாய்வை செய்கிறது. இவை அனைத்தும் கடந்த கால நீர் இணைப்பு நினைவுகள் மற்றும் கடந்த கால அனுபவங்களின் நினைவு. அது அதன் கடந்த கால வாழ்க்கையை ஒரு கண்ணாடியில் பார்ப்பது போன்றது. அது அதன் கர்மா, அதன் எண்ணங்கள் மற்றும் அதன் அனுபவங்களை நினைவில் கொள்கிறது. அது அனைத்தையும் மேம்படுத்த முயற்சிக்கிறது. அதனால்தான் அது மறுபிறப்பை நாடுகிறது. இருப்பினும் உங்கள் ஆன்மா தனியாக இருக்காது. ஆன்மீக வழிகாட்டுதலை வழங்கும் தெய்வீக சக்திகளின் ஆதரவுடன் உங்கள் ஆன்மா எந்த தடைகளும் இல்லாமல் அதன் வழியை உருவாக்க முடியும். அந்த தெய்வீக சக்திகள் ஆன்மா தேர்ந்தெடுத்த மறுபிறப்பை தேர்ந்தெடுக்கும். அது ஒரு தனிநபரின் எதிர்கால வாழ்க்கையை அதன் நனவுக்கு ஒரு பார்வையாக கொடுக்கிறது. இதனால் அது அதை புரிந்து கொள்ள முடியும். எதிர்கொள்ளும் சவால்கள் ஆன்மாவை பல தேவைகள் மற்றும் பல்வேறு பிணைப்புகளைப் பற்றி அறிய வைக்கின்றன. இந்த செயல்முறை ஆன்மா வளரக்கூடிய பாதையை தேர்வு செய்ய உதவுகிறது. பின்னர் உங்கள் ஆன்மா அதன் வயல் விதைகளை, அதாவது பெற்றோரை தேர்ந்தெடுக்கிறது. அது அதன் பிணைப்புகள், உடல், கலாச்சாரம், நேரம், அதற்கு தேவை என்று நினைக்கும் சிறப்பு திறன்கள் மற்றும் சவால்களுடன் தேர்ந்தெடுக்கிறது. அதாவது ஆன்மா அதன் பலங்களையும் பலவீனங்களையும் முன்கூட்டியே தேர்ந்தெடுக்கிறது. எந்த நோய்கள், நீங்கள் எந்த துயரங்களை தாங்குவீர்கள், எந்த அன்பை நீங்கள் உணருவீர்கள் என்பதையும் முன்கூட்டியே தேர்ந்தெடுக்கிறது.
நாம் முன்பு கூறியது போல் இவை அனைத்தும் ஒரு திட்டம், ஒரு வரைபடம். அதில் மாற்றங்கள் இருக்கலாம், அதாவது தடைகள். அவற்றுக்கு தயாராகும் பயணம் தொடங்குகிறது. இந்த பயணத்தை வழிநடத்தும் ஏதேனும் விதிகள் உள்ளதா என்று பார்ப்போம். இவை அனைத்தும் கர்மாவை பின்பற்றுவதில்லை என்று கூறப்படுகிறது. கர்மா என்றால் என்ன? ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு எண்ணமும் ஆற்றலின் மூலமாகும். எதிர் ஆற்றலின் அழிவு இல்லை. அந்த சக்தி இப்போது அல்லது வேறொரு வாழ்க்கையில் ஒரு உள்ளழைப்பாக திரும்புகிறது. ஒரு மரம் வளர்ந்து கனி தருவது போல, நீங்கள் அன்பின் விதையை விதைத்தால் அன்பின் அறுவடை பிறக்கும். நீங்கள் வெறுப்பின் விதையை விதைத்தால் தீமையின் அறுவடை பிறக்கும். அதைத்தான் அவர்கள் கர்மா என்று அழைக்கிறார்கள். நீங்கள் எந்த உணர்வோடு என்ன செய்தாலும் அதுதான் உங்களுக்கு மீண்டும் வரும். இருப்பினும் தண்டனையின் முன்னிலையில் ஆன்மா அதன் செயல்களின் விளைவுகளை உணர முடியும். கர்மா ஆன்மாவை இதை ஏற்றுக்கொள்ளவும் இதை நிராகரிக்கவும் கற்றுக் கொடுக்கிறது. இந்த தற்போதைய வாழ்க்கை உங்கள் கடந்த கால பயணங்களின் பிரதிபலிப்பு என்று ஆன்மீகவாதிகள் கூறுகிறார்கள். இன்றைய அனுபவங்கள் கடந்த கால கர்மாக்களின் விளைவுகள் என்பதை நீங்கள் உணராமல் இருக்கலாம். அன்று நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்தவை இன்று உங்களுடன் வரலாம். அன்று நீங்கள் நிராகரித்தவை இன்று உங்களை காயப்படுத்தலாம். அவர்கள் உங்களை தண்டிப்பது போல் அல்ல, உங்களுக்குள் இருக்கும் போர் வீரனை பயிற்றுவிப்பது பற்றியது. இது உங்களை வளர்ப்பது மற்றும் சுத்திகரிப்பது பற்றியது. எனவே நாம் முன்பு சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று உங்கள் கர்மா உங்கள் கடந்த கால வாழ்க்கையின் குவிப்பின் விளைவாகும். மேலும் இந்த வாழ்க்கையில் நீங்கள் குவித்தவற்றின் விளைவுகளை நீங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பிரரப்த கர்மா மட்டுமே உள்ளது. அதுதான் இந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் கர்ம அனுபவம். அதாவது நீங்கள் இப்போது செய்யும் நல்ல செயல், நீங்கள் எடுக்கும் நல்ல படி உங்கள் எதிர்கால வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். ஒவ்வொரு கடினமான நேரமும் ஒரு அனுபவம். ஒவ்வொரு அனுபவமும் நீங்கள் பெறும் அறிவு. அந்த அறிவு என்பது ஆன்மா பெறும் கர்மாவின் விளைவாகும். அதனால்தான் நீங்கள் செய்யும் கர்மாக்கள் ஆன்மாவிற்கு கட்டுகள் அல்ல, அவை அனுபவங்களின் படிகள். மேலும் ஆன்மா அதன் பயணத்தில் சந்திக்கும் சில ஆன்மாக்களுடன் மிக நெருக்கமான உறவை உருவாக்குகிறது. இந்த இணைப்பு புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் வளர்வதற்கும் நன்மை பயக்கும். உங்கள் பெற்றோர், மனைவி, நண்பர்கள் மற்றும் உங்களை காயப்படுத்தியவர்களுடன் கூட நீங்கள் ஆன்மீக உறவை உருவாக்குகிறீர்கள். சில ஆன்மாக்கள் உங்களுடன் பயணிக்கின்றன, மற்றவை உங்கள் மீது சவால்களை வீசுகின்றன. சிலர் அன்பை பகிர்ந்து கொள்கிறார்கள், மற்றவர்கள் உங்களுக்கு கடினமான பாடங்களை கற்பிக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு தொடர்புக்கும் பின்னால் சில அர்த்தம் இருக்கிறது.
உங்களுக்குள் இருக்கும் திறன், உங்களுக்குள் இருக்கும் பொறுமை, உங்களுக்குள் படிக்கும் சக்தி, உங்களுக்குள் இருக்கும் பகுத்தறிவு, நீங்கள் பயன்படுத்தும் விவேகம், நீங்கள் காட்டும் அன்பு, இவை அனைத்தும் உங்கள் சக்தியை உணர வைக்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இதுவரை நாங்கள் இதைச் சொல்லி வந்தோம். உங்கள் ஆன்மா தனியாக பயணிப்பதில்லை. உங்கள் ஆன்மா முன்கூட்டியே தேர்ந்தெடுத்த வழியில் உருவாக்கப்பட்ட உறவுகளில் சந்திக்கும் ஆன்மாக்களின் குழுவுடன் உங்கள் ஆன்மாவின் பயணம் தொடர்கிறது. அத்தகைய ஆன்மாக்களின் குழுக்கள் பல உயிர்களுக்கு ஒன்றாக பயணிக்கின்றன. இருப்பினும் அவற்றின் வடிவங்களும் நிலைகளும் மாறக்கூடும். சில நேரங்களில் ஒரு தாயாக, சில நேரங்களில் ஒரு தந்தையாக, சில நேரங்களில் ஒரு நண்பராக, சில சமயங்களில் உங்களுக்கு எதிரியாக.
அந்த வேடங்கள் ஒவ்வொன்றும் அதன் சொந்த இயல்புடன் நடந்து கொண்டு உங்கள் ஆன்மா அனுபவங்களை கற்பிக்கின்றன. அதனால்தான் நீங்கள் ஒருவரை உடல் வடிவத்தில் சந்திக்கும்போது
அது ஒருவருக்கொருவர் ஒருவித உறவு இருப்பதாக உணர வைக்கிறது. வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியாத அந்த இணைப்பு உங்கள் ஆன்மாவுடன் தொடர்புடையது. அது உங்கள் ஆன்மா தனது பயணத்தை தொடங்கிய போது உங்களுடன் வந்த ஆன்மாக்களின் குழுவுடன் தொடர்புடையது. இந்த உலகில் உடல் தூரங்கள் இயற்கையானவை, ஆனால் உங்கள் ஆன்மா எப்போதும் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த தொடர்புகளும் இணைப்புகளும் உங்கள் ஆன்மீக பயணத்தின் பிரிக்க முடியாத பகுதிகள். அவை மிகவும் புனிதமானவை. அத்தகைய புனித ஆன்மாக்களின் வழிகாட்டுதலை பெறுவது உங்கள் ஆன்மா உணர்வுக்கு பங்களிப்பதாகும். வழிகாட்டும் ஆன்மாக்களின் சக்தி தெய்வீகமானது. உங்கள் ஆன்மாவிற்கு சரியான பாதையை காண்பிப்பதே அவர்களின் இறுதி கடமை. அவை உங்கள் பலங்களையும் பலவீனங்களையும் புரிந்து கொள்ள உதவுகின்றன. அவ்வாறு செய்வதே அவர்களின் கடமை. உங்களுக்கு முன்னால் இருக்கும் சோதனைகளையும் உங்கள் சாத்தியக்கூறுகளையும் புரிந்து கொள்ள அவை உங்களுக்கு உதவுகின்றன. உங்கள் புதிய பயணங்களில் அவை உங்களுடன் பயணிக்கின்றன. அவை உங்கள் எண்ணங்களின் ஒரு பகுதியாகின்றன. அவை உங்கள் கடந்த கால வாழ்க்கையின் அனுபவங்களை உங்களுக்கு நினைவூட்டுகின்றன. உங்கள் கடந்த கால வாழ்க்கையின் கர்மாக்கள் மீண்டும் மீண்டும் நிகழாமல் உங்களை பாதுகாக்க அவை பொருத்தமான வழிமுறைகளை வழங்குகின்றன. அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் உங்களை சரியான திசையில் வழிநடத்த முயற்சிக்கின்றன என்பதை இங்கே கவனியுங்கள். உங்களை குறை கூறுவது அல்லது தண்டிப்பது அவர்களின் வேலை அல்ல, மாறாக உங்களை பலப்படுத்துவது. உங்கள் ஆன்மா உணர்வின் வளர்ச்சிக்காக நீங்கள் தேர்ந்தெடுத்த அடுத்த வாழ்க்கை உங்களுக்கு உதவவும் ஆதரிக்கவும் உங்களுடன் வந்த உங்கள் தொடர்புகளின் ஆன்மாக்கள். எனவே நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் உங்களுடையது, உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள். பூமியில் ஒரு உடலை எடுத்த உங்கள் ஆன்மீக உலகில் உள்ள ஆன்மாக்கள் உங்களுக்கு நேரடியாக தெரியாது, ஆனால் அவை உங்கள் ஆன்மாவுக்கு அருகில் உள்ளன. அவை நேரம் மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அறிகுறிகளை கொடுக்கின்றன.
அவை கனவுகளில் தோன்றும். திடீர் நிகழ்வுகள் மூலம் சூழ்நிலையின் உங்கள் சுத்திகரிப்பை அவை தூண்டி எழுப்புகின்றன. வாழ்க்கை பாதையில் நீங்கள் சோர்வடைந்து, துண்டிக்கப்பட்டு, நம்பிக்கையற்றவராக உணரும்போது நீங்கள் தனியாக இல்லை என்பதையும், உங்கள் ஆன்மீக தொடர்புகளும் ஆவிகளும் உங்களை ஆறுதலுடன் ஆதரிக்க தயாராக உள்ளன என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அவற்றின் சமிக்ஞைகளை பெறவும் புரிந்து கொள்ளவும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் உங்கள் மனதை கேட்க வேண்டும். உங்கள் உள் உணர்வுகளை நீங்கள் உணர முடியும். உங்கள் எண்ண அலைகளை அவற்றுடன் இணைக்க முடியும். அந்த தெய்வீக ஆவிகளின் இருப்பை நீங்கள் அழைக்க வேண்டும். இங்கே நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தைச் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் ஆன்மா இந்த உடல் வடிவத்தில் இருப்பது போலவே ஒரு திட்டத்துடன் மீண்டும் பிறந்தது என்பதும் உண்மை. அதை உங்கள் ஆன்மா உங்களுக்குச் சொல்வது போல் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அத்தகைய கடுமையான விதிகள் எதுவும் இல்லை என்பது உண்மைதான். அதாவது நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள். உங்கள் பயணப் பாதையை நீங்கள் சுதந்திரமாக தேர்வு செய்யலாம். நீங்கள் சிரமங்களிலிருந்து ஓடிவிடுகிறீர்களா அல்லது அவற்றை எதிர்கொண்டு அவற்றிலிருந்து கற்றுக்கொள்கிறீர்களா என்பது உங்கள் கைகளில் உள்ளது. உங்கள் கர்மாவை நீங்கள் வரையறுக்க விரும்பும் விதத்தில் பின்பற்ற உங்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது. அது அன்பின் பாதையா அல்லது வெறுப்பின் பாதையா என்பது முற்றிலும் உங்களை பொறுத்தது. எனவே உங்கள் ஜோதிடர் உங்கள் ஜாதகம் உங்கள் முழு வாழ்க்கையையும் பற்றிய முழுமையான விளக்கத்தை அளிக்க முடியாது. உங்கள் சொந்த ஆசைகள் செல்லுபடியாகும். இது உங்கள் ஆன்மா விளையாடும் விளையாட்டு என்று நீங்கள் பார்க்கிறீர்களா? அது பிறக்கத் திட்டமிட்டுள்ளது. அது மீண்டும் உங்கள் சொந்த ஆசைகளை பின்பற்றச் சொல்கிறது. அதாவது கல்லில் செதுக்கப்பட்ட எழுத்து போல அல்ல, நீர் ஓட்டம் போல உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் உங்கள் கர்மாவால் தீர்மானிக்கப்படலாம். வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் நீங்கள் விரும்பியபடி நீங்கள் செய்த கர்மாவின் பலன்களை பெறுவீர்கள். அதாவது ஆன்மா ஏற்கனவே அனைத்து வரைபடங்களையும் உருவாக்கி மீண்டும் பிறந்துள்ளது. ஆனால் நாம் மீண்டும் பிறந்தாலும் நமக்கு இன்னும் சுதந்திரம் உள்ளது. சரி, ஆன்மாவால் உருவாக்கப்பட்ட திட்டம் இந்த உடல் பிறப்பில் ஏன் நம் நினைவுக்கு வரவில்லை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் அந்த திசையில் சிந்திக்க வேண்டும், இல்லையா? ஆம், பிறக்கும்போது குழப்பத்தின் ஒரு திரை உங்களை மூடுகிறது. உங்கள் கடந்த காலப்பிறப்பின் வாசனைகள் உங்களை அறியாமையின் ஒரு அடுக்கால் மூடுகின்றன. நீங்கள் நினைவில் கொள்ள வாய்ப்பில்லை. இது நடப்பது உங்கள் சொந்த நலனுக்காகவே. உங்கள் கடந்த காலப்பிறப்பின் கர்மாக்களை நீங்கள் நினைவில் வைத்திருந்தால் உங்கள் அடுத்த பிறப்பில் கற்றுக்கொள்ள புதிய அனுபவங்களும் புதிய உணர்வுகளும் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் வலியை முன்கூட்டியே புரிந்து கொண்டால், உங்களுக்கு ஏற்படும் பின்னடைவை முன்கூட்டியே அறிந்தால் அவற்றை நம் இதயங்களால் உணர முடியாது. அதனால்தான் அறிவு இல்லாத அந்த அறியாமை அடுக்கு உங்களைச் சூழ்ந்துள்ளது. அது உங்களை துக்கங்கள், மகிழ்ச்சிகள் மற்றும் கஷ்டங்களை உணர வைக்கிறது. அது உங்களை நீங்களே மதிப்பீடு செய்ய வைக்கிறது. இது உங்களை புதிய அனுபவங்களை குவிக்க வைக்கிறது.
இதையெல்லாம் யார் செய்கிறார்கள்? இந்த பிறப்பை விரும்பிய உங்கள் ஆன்மா யார்? உங்களை மீண்டும் அறிய உங்களை தூண்டுவது உங்கள் ஆன்மாதான். நீங்கள் பிறக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், வாழ்க்கை போரில் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், போராட வேண்டும். இதுதான் வாழ்க்கையின் அழகு. ஆனால் ஆன்மாவின் அடையாளம் உங்களுடன் உள்ளது. நான் முன்பு சொன்னது போல் அது கனவு அறிகுறிகளை தருகிறது. பின்னர் ஏதோ ஒன்று மின்னல் போல உங்கள் மனதில் ஒரு எண்ணத்தை தூண்டுகிறது. அது ஒரு அந்நியரால் காற்றாக பேசப்படுகிறது. உங்கள் உள்ளம் அவற்றை பிடிக்கும்போது உங்கள் ஆன்மாவின் குரலை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். ஒளியின் போர்வையின் கீழ் வாழ்க்கை அதன் போக்கை மாற்றிக்கொண்டே இருந்தால் அது உங்களுக்கு சில அறிகுறிகளைக் கொடுத்து அதை சரி செய்யும். அது உங்களை விட்டு வெளியேறவில்லை, உங்களுடன் இருக்கிறது என்பதை குறிக்கிறது. நான் யார், நான் ஏன் பிறந்தேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்ற உணர்வை அது உங்களுக்கு எழுப்புகிறது. அந்த உணர்வு உங்களிடம் இருக்கும்போது விடுதலை பாதையில் நடப்பது உங்கள் கர்மாவில் இருக்கும். வேத வார்த்தையான தத்வமசின் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா என்று பெரியவர்களிடம் கேட்பது சரி என்று கூறப்படுகிறது. அல்லது அகராதியில் பாருங்கள், நீங்களே புரிந்து கொள்வீர்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து பகிரவும். இதுவரை எங்கள் சேனலுக்கு குழு சேரவும்.